1967, 68ஆம் வருஷங்களிலே நம்முடைய இரண்டு பெரியவர்களும் 3 வருஷங்கள் ஆந்திர தேசத்திலே சஞ்சாரம் செய்தார்கள், யாத்திரை செய்தார்கள். ஸ்ரீகாளஹஸ்தி, ராஜமன்றி, செகந்திராபாத் போன்ற ஊர்களிலே சாதுர்மாசத்தை விரதத்தை அனுஷ்டானம் செய்தார்கள். கிராமம் கிராமமாக சென்று நம்முடைய வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், கலைகள் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். புதுக்கோட்டை பக்கத்திலே இருக்கக்கூடிய இளையாத்தங்குடி என்கிற ஊரிலே வியாச பாரத கலாதி வித்வத் சதஸ் என்பதாக ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். நல்ல நெறிகளை பல்வேறு விதமாக நம்முடைய இந்திய கலாச்சாரம் போதிக்கிறது, இந்து சமயத்திலே தெரிவிக்கிறார்கள். பாடல்கள் மூலமாக, நாட்டியங்கள் மூலமாக, இசைகள் மூலமாக, சிற்பங்கள் மூலமாக, சைவம் மற்றும் வைணவ ஆகமங்கள் மூலமாக, 64 கலைகள் மூலமாக இந்த நாட்டிலே பக்தி நெறியை பரப்பிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள், நல்ல மனிதர்கள் இந்த பணியை செய்து வந்திருக்கிறார்கள். இதை மேலும் கிராமந்தோறும் பரப்ப வேண்டும், பட்டி தொட்டியெல்லாம் பரப்ப வேண்டும். இந்த பக்கம் பட்டிங்கிற பேர் நிறைய இருக்கு. பட்டி தொட்டிகளெல்லாம் பரப்ப வேண்டும் என்பதற்காக அந்த இளையாத்தங்குடியிலே நாட்டுப்புற கலைகள் கலைஞர்களை வரவழைத்து அஷ்டாவதானம், புர்ரகதா, கரகாட்டம், பொம்மலாட்டம், இந்த தோல் பொம்மலாட்டம், இது போன்று பாகவத மேளா மெலட்டூர் என்கிற ஊரிலே தஞ்சாவூர் பக்கத்திலே பாகவத மேளா என்றிருக்கிறது. நாடக குழுவினர், திருப்பாவை, திருவெம்பாவை, இது போன்றவற்றையெல்லாம் எளிமையான வழி மூலமாக மனிதர்கள் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கும் இறைவனுடைய அருளை சீக்கிரமாகவும் சுலபமாகவும் எளிமையான வழியிலே அவர்கள் அனுகிரகத்தை ஆசீர்வாதத்தை பெற்று புண்ணியவான்களாக ஆத்ம திருப்தியுடன் விளங்குவதற்கும் இந்த கலைகளை நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த கலாச்சார விழாக்களை இளையாத்தங்குடியிலேயும் மதுரை அடுத்த நாராயணபுரம் என்கிற ஊரிலேயும் ஸ்ரீகாளஹஸ்தியிலேயும் விஜயவாடாவிலேயும் செகந்திராபாத்திலேயும் நடத்தினார்கள். பிறகு காஞ்சிபுரத்திலேயும் நடத்தினார்கள். பிறகு 82ஆம் வருஷம் 83ஆம் வருஷம் ஆரம்பத்திலே சென்னையிலேயும் பெரிய மைதானத்திலே அப்பொழுதைய முதலமைச்சர் அவர்கள் மூலமாக அவரும் கலந்து கொண்டு இந்து சமய கலை விழா என்பதாக ஒரு நிகழ்ச்சியும் நடத்தினார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.